நீங்க இந்த துறையில எவ்வளவு வருஷமா பணியாற்றிட்டு இருக்கீங்க அப்படிங்கறதையும் உங்க அனுபவத்தை பத்தியும் சொல்லுங்க.
என் பெயர் டாக்டர் ஏ சூரியநாராயணன். நான் முப்பத்தி ஏழு வருடங்களாக இந்த காப்பீட்டுத் துறையில் அனுபவம் பெற்றுள்ளேன். அதாவது பதினேழு வருடங்கள் ஓரியண்டல் இன்சூரன்ஸ் கம்பெனியில் வேலை பார்த்தேன். அதற்கப்புறம் இருபது வருடங்களாக நாங்கள் இன்சூரன்ஸில் தனியாக அலுவலகம் வைத்து நிபுணத்துவர்களுடன் சேர்ந்து மிக சிறந்த முறையில் நாங்கள் முப்பத்தி ஏழு வருடங்களாக இந்த துறையில் அனுபவம் பெற்றுள்ளோம்.
ஓகே சார், ஸோ முப்பத்தி ஏழு வருஷமா அனுபவம் இருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்கீங்க. ஸோ இன்சூரன்ஸ் பத்தி உங்க எல்லாருக்குமே வந்து நல்லாவே தெரியும். ஸோ உங்க ஏஜென்சிக்கும் மத்த இன்சூரன்ஸ் ஏஜென்சிக்கும் என்ன வித்தியாசம்?
அதாவது நாங்கள் ஏஜென்சி இல்லை ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, இன்சூரன்ஸ் ஏஜென்ட்டுகளை அந்தந்த இன்சூரன்ஸ் கம்பெனிகள் நியமிக்கிறார்கள். உதாரணத்திற்கு எல்ஐசி தன்னுடைய ஏஜென்ட்களை எல்ஐசி நியமிக்கிறது. யுனைடெட் இந்தியா இன்சூரன்ஸ் கம்பெனி தன்னுடைய ஏஜென்ட்களை யுனைடெட் இந்தியா இன்சூரன்ஸ் நியமிக்கிறது. ஆனால் நாங்கள் இந்திய அரசாங்கத்திற்கு கீழ் வரும் ஐஆர்டிஏ ஐ அந்த ஐஆர்டிஏ மூலம் நாங்கள் நேரடியாக இன்சூரன்ஸ் கம்பெனிகளுக்கு நியமிக்கப்படுகிறோம். மிகப்பெரிய வித்தியாசம் என்னன்னா, நாங்க வந்து இந்தியாவில் இருபத்தைந்து ஜெனரல் இன்சூரன்ஸ் கம்பெனிகள் இருக்கு. உதாரணத்திற்கு United India Insurance, New India Insurance, Tata A I G, Bajaj Allianz, I C I C I Lombard, Royal Sundaram. அதுபோல் லைஃப் இன்சூரன்ஸ் கம்பெனிகளில் கிட்டத்தட்ட இருபது இன்சூரன்ஸ் கம்பெனிகள் உள்ளது. Like L I C of India, I C I C I Prudential, H D F C Life Insurance Company, State Bank Life Insurance Company இது போன்று உள்ளது. அதே மாதிரி ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் கம்பெனி, இது கிட்டத்தட்ட ஐம்பத்தைந்து இன்சூரன்ஸ் கம்பெனிகள் இந்தியாவில் தற்பொழுது உள்ளது. இந்த ஐம்பத்தைந்து இன்சூரன்ஸ் கம்பெனிகளுக்கும் நாங்கள் சேவை செய்ய முடியும். ஆனால் இன்சூரன்ஸ் ஏஜென்ட் என்பவர் ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் செய்ய முடியும். அவரை அந்த இன்சூரன்ஸ் கம்பெனி நியமிக்கிறது. எங்களை மத்திய அரசாங்கத்துக்கு கீழ் உள்ள ஐஆர்டிஏ நியமிப்பதால் நாங்கள் இந்தியாவில் என்ன இன்சூரன்ஸ் கம்பெனி பேர் இருக்கோ அந்த இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு நாங்கள் இன்சூரன்ஸ் சேவை செய்து தரலாம், கிளைம் செட்டில்மெண்ட் செய்து தரலாம். இதன் மூலம் நாங்கள் இது எப்படி எங்களுக்கு சான்ஸ், இதை வந்து ஐஆர்டிஏ எங்கள்கிட்ட வந்து இப்ப நான் வந்து ஃபெலோஷிப் இன் இன்சூரன்ஸ் என்கிறது இந்தியாவிலேயே இன்சூரன்ஸ் துறையில் அதிகபட்ச குவாலிஃபிகேஷன் அது வாங்கியிருக்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த லைசன்ஸை கொடுப்பார்கள். இந்த துறையில் இன்சூரன்ஸ் புரோக்கிங் கம்பெனி என்றால் நாங்கள் ஐம்பத்தைந்து இன்சூரன்ஸ் கம்பெனிகளுடன் ரெகுலரா கான்டாக்ட் இருப்பதனால எந்தெந்த கம்பெனிகளில் மிக மிக குறைந்த விலையில் காப்பீடுகள் சேல் பண்றாங்க, அது மட்டுமின்றி எந்தெந்த கம்பெனியில் எல்லாவித கிளைம்களும் செட்டில் செய்கிறார்கள் என்பதை பற்றி எங்களுடைய நிபுணர்கள் குழுக்கள் நிபுணர் குழு சொல்லும். அதை நாங்கள் வாடிக்கையாளருக்கு தகுந்த மாதிரி என்ன வாடிக்கையாளர் கேட்கிறாரோ அதற்கு நாங்கள் செய்து கொடுப்போம். ஏஜென்ட் என்பவர் அந்த இன்சூரன்ஸ் கம்பெனியில் என்ன பாலிசி இருக்கிறதோ அதை ஒன்றுதான் செய்வார். இதுதான் இன்சூரன்ஸ் புரோக்கிங் கம்பெனிக்கும் இன்சூரன்ஸ் ஏஜென்ட்டுக்கும் உள்ள வித்தியாசம். உதாரணத்துக்கு ஒரு இன்சூரன்ஸ் புரோக்கிங் கம்பெனி சொல்லலாம், பாலிசி பசார். அவர்கள் இன்சூரன்ஸ் புரோக்கிங் கம்பெனிகளாக செய்து கொண்டிருக்கிறார்கள். பாலிசி பசார் போல் நாங்களும் இன்சூரன்ஸ் கம்பெனியில் புரோக்கிங்களாக நாங்கள் பணி செய்து கொண்டிருக்கிறோம், சேவை செய்து கொண்டிருக்கிறோம்.
ஓகே, சோ இப்போ உங்ககிட்ட வந்து இன்சூரன்ஸ் எடுக்கும் மூலமா மக்கள் எப்படி வந்து பயனடைறாங்க?
அதாவது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நாங்க வந்து இன்சூரன்ஸ் புரோக்கிங் கம்பெனி. எங்களிடம் ஐம்பத்தைந்து இன்சூரன்ஸ் கம்பெனிகள் எங்களிடம் உள்ளன. அதனால் நாங்கள் என்ன பண்ணுவோம், ஒரு வாடிக்கையாளருக்கு அஞ்சு இன்சூரன்ஸ் கம்பெனி கோட்டாவது மினிமம் கொடுப்போம். உதாரணத்துக்கு எடுத்துங்களேன், ஒரு கார் இன்சூரன்ஸ் பண்றாங்க. அந்த கார் இன்சூரன்ஸ் பண்ணும்போது ஒரு கம்பெனியில பம்பர் டு பம்பர் பண்ணுவாங்க அஞ்சு வருஷத்துக்கு மேல. ஒரு கம்பெனியில பம்பர் டு பம்பர் பண்ண மாட்டாங்க. ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனில டயர் கவர் பண்ண மாட்டாங்க. ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனில இன்ஜின் கவர் பண்ண மாட்டாங்க. இது ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனில பம்பர் டு பம்பரும் பண்ணுவாங்க, டயர் கவரும் பண்ணுவாங்க, இன்ஜின் கவரும் பண்ணுவாங்க, எலி கடிக்கும் சீட்டை அது கூட கவர் பண்ணுவாங்க. அப்ப என்னுடைய வாடிக்கையாளர்களுக்கு நாங்கள் என்ன தேவையோ தேவையறிந்து சர்வீஸ் செய்ய எங்களுடைய கடமை. அந்த தேவையறிந்து நாங்கள் சேவை செய்வோம். எப்படின்னா எங்களுடைய வாடிக்கையாளரை கேட்போம், உங்களுக்கு பம்பர் டு பம்பர் வேணுமா? மற்றும் பம்பர் டு பம்பர் என்றால் கிளைம் வரும்போது வெறும் ஆயிரம் ரூபாய் அப்படி தான் பிடிச்சிட்டு கொடுப்பாங்க. மீதி எல்லா கிளைமையும் இன்சூரன்ஸ் கம்பெனி கொடுக்கும். பம்பர் டு பம்பர் வேணுமா, ரேட் பீட் ரேட் பைட் வேணுமா, மற்றும் இன்ஜின் கவர் வேணுமா, டயர் கவர் வேணுமா என்று கஸ்டமரை கேட்டு கஸ்டமருக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி நாங்கள் இன்சூரன்ஸ் செய்து கொடுப்போம். அதோடு மட்டுமல்ல, நாங்கள் ஐந்து இன்சூரன்ஸ் கம்பெனியில் கோட் கொடுப்போம். உதாரணத்திற்கு அதுக்கு சொல்றேன், ஒரு கார் இன்சூரன்ஸ் வருது, நாற்பதாயிரம் ரூபாய் ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனி சார்ஜ் பண்ணுவோம். இன்னொரு இன்சூரன்ஸ் கம்பெனி முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் சார்ஜ் பண்ணுவோம். இன்னொரு இன்சூரன்ஸ் கம்பெனி இருபத்தி ஏழாயிரம் சார்ஜ் பண்ணுவோம். இன்னொரு கம்பெனி முப்பத்தி எட்டாயிரம் சார்ஜ் பண்ணுவோம். இந்த ஐந்து கோட்டையும் என்னுடைய வாடிக்கையாளர் கொடுத்துருவேன். அவர் தான் சூஸ் பண்ணுவார். ஏனென்றால் இந்த மார்க்கெட் என்பது காம்படிட்டிவ் மார்க்கெட் என்று சொல்வார்கள். இந்த காம்படிட்டிவ் மார்க்கெட்டில் யாரு கிங்குனா வாடிக்கையாளர்கள் தான் கிங். அதனால வாடிக்கையாளருக்கு என்ன இன்சூரன்ஸ் தேவைப்படுதோ அதை நாங்கள் செய்து கொடுப்போம்.
ஓகே, சோ வாடிக்கையாளர் தான் கிங் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கீங்க.
அது உண்மை.
கண்டிப்பா அது உண்மைதான். சோ இப்போ இன்சூரன்ஸ்னு எடுத்துக்கிட்டாலே நிறைய பாலிசிஸ் வந்து இருக்கு. அதெல்லாம் என்ன, அது மூலமா மக்கள் எப்படி பெனிஃபிட் ஆக முடியும்?
அதாவதுங்க நேயர்களுக்கே தெரியும், ஜென்ரல் அதாவது இன்சூரன்ஸ்ல இரு சக்கர வாகன இன்சூரன்ஸ் இருக்கு, ஆட்டோ இருக்கு, லாரி இன்சூரன்ஸ் இருக்கு, வீட்டில் உள்ள பொருட்களுக்கு இன்சூரன்ஸ் இருக்கு, மற்றும் கடையில் உள்ள பொருட்களுக்கு இன்சூரன்ஸ் இருக்கு. ஒரு நியான் சைன் போர்டு வச்சிருப்பாங்க கடையில, அதை கூட தனியா பண்ணலாம். ஃபேக்டரிஸ் இன்சூரன்ஸ் பண்ணலாம், வீட்டில் உள்ள பெட் டாக்கு இன்சூரன்ஸ் பண்ணலாம். அதே மாதிரி ஆடுகள் மாடுகள் இன்சூரன்ஸ், கோழி பண்ணை இன்சூரன்ஸ், அதே மாதிரி இன்சூரன்ஸ்க்கு வந்து பல நூறு இன்சூரன்ஸ் இருக்கு. ஃபேக்டரி இன்சூரன்ஸ் இருக்கு, மனிதர்களுக்கு விபத்து காப்பீடு இருக்கு, மருத்துவ காப்பீடு இருக்கு, ஆஸ்பத்திரிக்கே அட்மிட் பண்ணாம அருகில் உள்ள கிளினிக்ல போய் ட்ரீட்மெண்ட் பண்றதுக்கு ஒரு இன்சூரன்ஸ் இருக்கு. இது போன்று பல இன்சூரன்ஸ் இருக்கு. நாம் அதை பற்றி தான் மிக மிக இந்தியாவிலேயே சில கம்பெனிகள் ஒன்றியும் இன்சூரன்ஸ் செய்கின்ற யூடியூப் சேனலில் எதுவரை சொல்லப்படாத இன்சூரன்ஸ்களை பற்றி நாம் இந்த நிகழ்ச்சியில் பார்ப்போம்.
சோ பாத்தீங்க அப்படின்னா வந்து இப்போ நிறைய இன்சூரன்ஸ் கம்பெனி எல்லாமே வந்து இருக்கு. சோ மக்கள் ஏன் உங்ககிட்ட வந்து இன்சூரன்ஸ் எடுக்கணும்?
நேயர்களே, இது முக்கியமான கேள்வி. ஏனென்றால் ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனியில ஒருவித பாலிசி தான் கொடுப்பாங்க. ஒரு இன்சூரன்ஸ் ஏஜென்ட் தன்னுடைய யுனைடெட் இந்தியா இன்சூரன்ஸ் ஏஜென்ட் வச்சுக்கலாம், தன் யுனைடெட் இந்தியா இன்சூரன்ஸ்ல என்ன பாலிசி இருக்கோ அதான் கொடுப்பான். ஆனால் நாங்கள் இந்தியாவில் உள்ள ஐம்பத்தைந்து இன்சூரன்ஸ் கம்பெனிகளிலும் எந்த கம்பெனியில் என்னுடைய வாடிக்கையாளருக்கு சிறந்த பாலிசி இருக்கோ அதை நாங்க சஜஸ்ட் பண்ண முடியும். இரண்டாவது, மத்திய அரசு அதாவது ஐஆர்டிஏஐ இந்த இன்சூரன்ஸ் புரோக்கிங் லைசன்ஸ் கொடுப்பதற்கு நிறைய யார்ட்ஸ்டிக் வச்சிருக்காங்க. எப்படின்னா மினிமம் ஃபெலோஷிப் பாஸ் பண்ணியிருக்கணும் இந்த துறையில், இன்சூரன்ஸ் துறையில். அதோடு குறைந்தது ஐந்து பத்து வருடங்கள் அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். இன்னொரு டைரக்டர் ஆர் பார்ட்னர் இன்சூரன்ஸ் துறையில் குறைந்தது associateship or fellowship qualification exam pass பண்ணியிருக்க வேண்டும். அதாவது இந்த இன்சூரன்ஸ் துறையில் இருபது எக்ஸாம் பாஸ் பண்ணியிருக்கணும். அப்ப வாடிக்கையாளர்களுக்கு நிபுணர்களுடைய பாலிசிகளை கொடுத்தால் வாடிக்கையாளர்களுக்கு பெனிஃபிட் கிடைக்கும். ஏனென்றால் இப்பொழுது இப்போது உள்ள காம்படிட்டிவ் மார்க்கெட்ல எந்த ப்ராடக்ட் சிறந்த ப்ராடக்ட், எந்தெந்த ப்ராடக்டில் மிக குறைந்த விலையில் அதிக பயன்கள் உள்ளது என்பதை பார்க்கும்போது நேச்சுரலாக வாடிக்கையாளர்கள் இன்சூரன்ஸ் புரோக்கிங் கம்பெனியை சூஸ் செய்வார்கள். இப்பெல்லாம் கார்பரேட் கம்பெனிஸ், சில சிறிய கம்பெனிகள் அவர்களெல்லாம் இன்சூரன்ஸ் ஏஜென்ட்டை விட இன்சூரன்ஸ் புரோக்கிங் கம்பெனியை சூஸ் செய்கிறார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு மல்டிபிள் சாய்ஸ் வேணும். ஏனென்றால் ஒரு ப்ராடக்டோ ஒரு பிரைஸோ தேவையில்லை. அதே ப்ராடக்ட்டுக்கு வேற இன்சூரன்ஸ் கம்பெனில என்ன விலை, அதே ப்ராடக்டோட வேற என்ன ப்ராடக்ட் ஆட் பண்ணி கொடுப்பாங்க. It is call add on coverage. அது பார்ப்பாங்க. அப்ப வாடிக்கையாளருக்கு ஐந்து இன்சூரன்ஸ் கம்பெனிகளுடைய ப்ராடக்டை வித் விலைப்பட்டியலோட கொடுத்தா இன்சூரன்ஸ் வாடிக்கையாளர் தான் எந்த பாலிசியை தேர்ந்தெடுக்க முடியும் என்பதை முடிவு செய்து தேர்ந்தெடுப்பார். அந்த அந்த வாய்ப்பு இன்சூரன்ஸ் ஏஜென்சி இல்லை, எங்களிடம் உள்ளது. எங்களிடம் ஒரு கஸ்டமர்களுக்கு நாங்கள் நிபுணர் குழுவான எங்கள் குழு மிக சிறந்த முறையில் எக்ஸ்பிளைன் செய்து அவர்களுக்கு எதில் கவரேஜ் உள்ளது, இதில் என்ன விலை பிரைஸ் என்பதை நாங்கள் தெளிவாக சொல்வோம். அதுதான் எங்களுடைய அட்வான்டேஜ்.
PRIME INDIA தொலைக்காட்சியில் இணைந்திருங்கள். நான் உங்கள் விஜய் தயா. நன்றி, வணக்கம்.
இது ஒரு PRIME INDIA தொலைக்காட்சி தயாரிப்பு. மேலும் சுவாரஸ்யமான செய்திகளை காண உடனே நம்ம PRIME INDIA YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.